Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எதிரிகளை வெல்வதற்கான துர்க்கை அம்மனோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அனைவரையும் வெல்லும் சக்தி தரும் துர்க்கையோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒருவருக்கு இருக்கும் எதிரிகளின் பிரச்சனைகள் தீர நிம்மதியான வாழ்க்கை அமையறதுக்கு எளிமையான ஒரு மந்திரம் தான் இந்த துர்க்கையோட மந்திரம். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். சிலர் எந்த வேலையை செஞ்சாலும் எதிரிகள் இருப்பாங்க. அவர்களை சமாளிச்சு முன்னேறுவது தான் பெரிய சிக்கலா இருக்கும். அப்படிப்பட்ட எதிரிகளை விலக்கி துன்பத்திலிருந்து நீங்கி வாழ்வில நன்மைகளும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க பஞ்சதுர்க்கை அம்மன் வழிபாடு செய்வதும் அம்மனுக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபடுவதும் ரொம்பவே நல்லது. அதுலயும் குறிப்பா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்தரை பன்னெண்டு ராவு காலத்துல துர்க்கைக்கு விளக்கு போட்டுட்டு இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு தடவை நீங்க சொல்லிட்டு வாங்க போதும். கண்டிப்பா உங்களோட எதிரிகள் எல்லாம் விலகி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் அந்த துர்க்கை அம்மன் தருவாங்க. துர்க்கை என்றால் யாராலும் வெல்ல முடியாதவள் என்றும் இந்த துர்க்கை அம்மனை வழிபடுவோருக்கு வேண்டிய வரங்களையும் அளப்பரிய நற்பலன்களையும் அள்ளி தரக்கூடியவள் அப்படின்னு சொல்லப்படுது. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலையும் திறமையையும் வழங்குபவள் அப்படின்றதுதான் துர்க்கை அப்படின்றது பொருள். பதிவுல மந்திரம் வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ராவு காலத்துல துர்க்கைக்கு விளக்கு போட்டுட்டு இந்த மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லிட்டு வாங்க. வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அப்படி இல்லை அப்படின்னா என்னால போக முடியும்னு நினைச்சீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளுமே போயிட்டு அந்தந்த ராவு காலத்துல செவ்வாய்க்கிழமைனா மூணு நாலரை ராவு காலம், வெள்ளிக்கிழமைனா காலைல பத்தரை பன்னெண்டு ராவு காலம், ரெண்டு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வச்சு இந்த மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லிட்டு வாங்க. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். இதுதான் மந்திரம். பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா விதமான பலனும் துர்க்கை அம்மன் கொடுப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ராவு காலத்துல போயிட்டு விளக்கு போட்டுட்டு இதை சொல்லிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று கிழமையில ஏதாவது ஒரு கிழமையில, அப்படி இல்லை மூன்று கிழமையிலும் போக முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற எதிரிகளால் கேடு விளைக்கும் எண்ணத்தும் செயல்படைய செய்வினை, பில்லி சூனியம், துஷ்ட சக்தி இது எல்லாம் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு பதிவுல வேறொரு மந்திரத்தை பத்தி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.